சூர்யா படத்தில் துல்கர் சல்மான். Vijay வடிவேலுவின் காமெடி சரவெடி. நயன்தாராவிற்கு வந்த சோதனை. தல தளபதி ஒன்றாகத்தான் சாப்பிடுவார்களாம். மலையாளம் மட்டுமின்றி துல்கர் சல்மானுக்கு தமிழிலும் ரசிகர்கள் உள்ளனர். மணிரத்னம் இயக்கிய ஓ காதல் கண்மணி படம் வெளியான பிறகு அவருக்கு ரசிகர்கள் கூட்டம் அதிகமாகிவிட்டது. இந்நிலையில் நடிகை சாவித்திரியின் வாழ்க்கை வரலாற்று படத்தில் ஜெமினி கணேசனாக முதலில் சூர்யாதான் நடிப்பார் என கூறப்பட்டது. ஆனால் தற்போது துல்கர் சல்மான் அதற்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளார். சாவித்திரி கதாபாத்திரத்தில் கீர்த்தி சுரேஷ் நடிப்பார் என்றும் Samantha ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடிப்பார் என்றும் கூறப்பட்டு வரும் நிலையில் படம் பற்றிய அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நீண்ட இடைவேளைக்கு பிறகு Atlee இயக்கும் Vijay அறுபத்தொன்னு திரைப்படத்தில் விஜயுடன் இணைந்து நடித்து வருகிறார் வைகை புயல் வடிவேலு. Atlee இயக்கத்தில் Vijay நடித்து வரும் Vijay அறுபத்தொன்னு திரைப்படத்தின் படப்பிடிப்பு மிக தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் படத்தை தீபாவளிக்கு ரிலீஸ் செய்யவும் படக்குழு திட்டமிட்டுள்ளது. தற்போது சென்னையில் உள்ள இ we are பொழுதுபோக்கு பூங்காவில் Vijay அறுபத்தொன்னு படத்தின் படப்பிடிப்பு நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் Vijay அறுபத்தொன்னு படத்தின் படப்பிடிப்பில் வடிவேலு நடித்து வருகிறார். அவருக்கும் விஜய்க்கும் இடையிலான நகைச்சுவை காட்சிகள் தற்போது படமாக்கப்பட்டு வருகின்றன. நகைச்சுவை காட்சிகளின் படப்பிடிப்பு முடிந்ததும் அடுத்ததாக ஐரோப்பிய நாடுகளின் படப்பிடிப்பு நடைபெற உள்ளது. நயன்தாரா தமிழ் சினிமாவின் லேடி சூப்பர் ஸ்டார். தொடர்ச்சியாக இவர் நடித்த படங்கள் அனைத்தும் பாக்ஸ் ஆபீஸில் கலக்கி வந்தது. இதனால் இவருக்கு வசூல் ராணி போன்ற பெயர்களும் வந்தது. வெற்றி ராணி என்ற பெயர் வந்ததனாலேயோ தெரியவில்லை, அவர் நடிப்பில் கடைசியாக வெளிவந்த டோரா படம் ஓடவே இல்லை. விநியோகிஸ்தாரர்கள் சில பேர் நஷ்டத்தை சந்தித்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் நயன்தாரா தற்போது சமூகத்தின் முக்கியமான பிரச்சனையான விவசாயத்தை மையப்படுத்தி அறம் என்ற படத்தில் நடித்து வருகிறார். இந்த படத்தை வாங்குவதற்கு தற்போது யாரும் முன்வரவில்லையாம். ஏனெனில் டோரா பட தோல்வி இப்படத்திற்கு மோசமான வரவேற்பை கொடுத்ததாக கூறப்படுகிறது. சங்கர் இயக்கத்தில் பிரம்மாண்டமாக தயாராகி வரும் டூ பாயிண்ட் ஜீரோ ரசிகர்கள் மத்தியில் பிரம்மாண்ட எதிர்பார்ப்பு உள்ளது. ரஜினி, அக்ஷய்குமார், எமி ஜாக்சன் இன்னும் பலர் நடிக்க இந்த படம் இந்த வருடம் தீபாவளிக்கு வெளியாகும் என அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருந்தனர். ஆனால் இப்படத்தின் வி எஃப் எக்ஸ் பணிகள் இன்னும் முடியாததால் ரிலீஸ் தேதி அடுத்த வருடம் ஜனவரி இருபத்தைந்தாம் தேதிக்குள் தள்ளி வைப்பதாக தயாரிப்பாளர் தரப்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. அது உலகத்தரத்தில் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ரிலீஸ் தேதி மாற்றப்பட்டுள்ளதாக லைகாவின் ராஜமகாலிங்கம் தெரிவித்துள்ளார். படத்தை எதிர்பார்த்து காத்திருந்த ரசிகர்களுக்கு இந்த செய்தி அதிர்ச்சியை தந்துள்ளது.
Ajith தின் பிறந்தநாள் வருவதையொட்டி அவரது ரசிகர்கள் பலரும் பிளான் செய்து வருகின்றனர். அதேபோல் ஒரு பக்கம் சில பிரபலங்கள் Ajith துடனான தங்களது உறவு குறித்தும் பல பேட்டிகளில் அளித்து வருகின்றனர். இந்நிலையில் Ajith Vijay யை வைத்து ராஜாவின் பார்வையிலே என்ற வெற்றி படத்தை இயக்கிய ஜானகி சவுந்தர் ஒரு பேட்டியளித்துள்ளார். அப்போது அவர், Ajith மிகவும் நல்ல மனிதர், உங்களுக்கு ஏதாவது உதவி வேண்டும் என்று அவருக்கு தெரிந்தால் போதும், முதல் ஆளாக வந்து உதவி செய்வார். வளர்ந்து வரும் நடிகர்களுக்கு உதவுவதில் பெரிதும் ஆர்வம் காட்டியுள்ளார். அதற்கு உதாரணம் அப்புக்குட்டி. அண்மையில் கூட என்னை அறிந்தால் படத்தில் பணிபுரிந்த ஒருவருக்கு உதவி செய்துள்ளார். அவருடைய கடந்த கால விஷயங்கள், சொந்த விஷயங்களை என்னுடைய என்னுடன் பகிர்ந்து கொள்வார். ராஜாவின் பார்வையிலேயே படப்பிடிப்பின் போது நான், Ajith, Vijay மூவரும் ஒன்றாக சாப்பிடுவோம் என்று கூறியுள்ளார். ஓகேங்க, மீண்டும் ஒரு டாப் ஃபைவ் நியூஸ்ல உங்களை சந்திக்கிறேன். நன்றி. இந்த டாப் ஃபைவ் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா Cinema News Updates மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.